Anna IAS Academy, சாதனையாளர்களின் சங்கமம்.
கதராடை அணிவது லட்சியம், அது சுதந்திரத்திற்கு முன்னுள்ள தாரக மந்திரம். காக்கி ஆடை அணிவது வாழ்வின் லட்சியம், சுதந்திரத்திற்கு பின்னுள்ள இளைஞர்களின் தாரக மந்திரம். ஆம், காக்கி ஆடையோடு தான் என் வாழ்வு நடைபெற வேண்டும் என்று காக்கி ஆடையை முறுக்கோடு அணிந்து கொண்டு முறுக்கோடு நம்முடைய வீதிகளில் நடைபெறுவது என்பதற்கு ஒரு கம்பீரம். அந்த கம்பீரத்தை வாழ்வோடு அனுபவித்து ரசித்துக் கொண்டு வாழ்க்கையை வாழ்வது என்பது ஒரு தனி சுகம். அத்தகைய வாழ்வை மேற்கொள்ள விரும்புகின்ற கண்மணிகள், அதுவும் ஒரு SUB INSPECTOR சார் ஆய்வாளர் பதவிக்கு போட்டியிடுகின்ற ஒவ்வொருவருக்குமான அற்புதமான வாய்ப்பு இந்த டெஸ்ட் அப்படின்றது. டெஸ்ட் ஷெட்யூல் உங்களுக்கு ரிலீஸ் பண்றோம் உங்களுக்கு அந்த காலம். ஸோ இந்த வகுப்பில் படிக்கின்ற மாணவர்கள் மட்டுமல்லாது வெளியிலிருந்து தேர்வை எழுத வேண்டும் என்று நினைப்பவர்களுக்குமான அற்புத களம் இந்த அச்சமில்லை என்கின்ற டெஸ்ட் பேட்ச். ஆம், பாரதி கூறுவார் அல்லவா, அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே, உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை அச்சம் என்பதில்லையே என்று பாரதி கூறுவான் அல்லவா, அதை போன்று அச்சமின்றி எழுந்து புறப்பட்டு வாருங்கள் கண்மணிகளே. காக்கி ஆடை உங்களுக்கானது. ரிட்டன் எக்ஸாம் கிளியர் பண்றதுக்கான ஒரே வழி என்ன அப்படின்னு இந்த டெஸ்ட் அட்டன் பண்றது. ஸோ இந்த பயிற்சியில் பயிலுகின்ற மாணவர்கள் ஏற்கனவே பகுதி வாரியாக புத்தகம் வாரியாக தேர்வுகளை எழுதியிருந்தாலும் கூட அவர்களுக்கென்று பிரத்யேகமாக ஒரு டெஸ்ட் ஷெட்யூல் என்று ஒன்றை ரிலீஸ் செய்து அதன் அடிப்படையில் அவர்களுக்கு வகுப்பு மட்டுமல்லாது டெஸ்டும் கொண்டு செல்வதற்கான அத்தனை கூறுகளையும் நம் பயிற்சி மையம் முன்னெடுத்திருக்கின்றது. அந்த வகையில் test starts from 8/12 December மாதம் 8ஆம் தேதி இந்த டெஸ்ட் ஆரம்பிக்குது. முதல் டெஸ்ட் வந்தக்கா அச்சமில்லை என்கின்ற பேட்ச். அது வகுப்பிலே படிப்பவர்களுக்கும் வெளியில் வந்து இருந்து தேர்வை மட்டும் எழுத நினைப்பவர்களுக்கும் இது களம். இது ஆன்லைன் மூலமாகவும் எழுதலாம், ஆஃப்லைன் மூலமாக எழுதலாம். ஆஃப்லைன் மூலமா நேரில் வந்து எழுதலாம். வகுப்புல படிக்கிற மாணவர்கள் வகுப்பில் வந்து படிக்கணும்னு நினைச்சா இந்த ஷெடியூல் படி தான் உங்களுக்கு கிளாஸ் கொண்டு போக போறோம். இந்த ஷெடியூல் நடத்தி நடத்தி ஒவ்வொன்றாக கொண்டு போய் இந்த டெஸ்ட் முடிக்க போறோம். அதனால இது நல்ல முறையில் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் கண்மணிகளே. அடுத்ததான் இந்த டெஸ்டோட பேட்டர்ன் என்ன அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடி SUB INSPECTOR எக்ஸாமினேஷனுடைய ஸ்கீம் என்ன இருக்கு அப்படின்னா ரெண்டு ஸ்கீம் இருக்காங்க. ஒன்னு ஓப்பன் கோட்டா எக்ஸாமினேஷன், இன்னொன்னு டிபார்ட்மெண்டல் கோட்டா எக்ஸாமினேஷன். நம்ம டிபார்ட்மெண்டல் கோட்டா எக்ஸாமினேஷனை பத்தி இப்ப நம்ம பேச போறது இல்லை. ஏன்னா டிபார்ட்மெண்டல் கேண்டிடேட் அது வரும்போது நம்ம இது பண்ணிக்கலாம். இப்ப நமக்கு நடத்த போறது என்ன, ஓப்பன் கோட்டா எக்ஸாமினேஷன். இதுக்கு தான் நம்ம இது பண்ண போறோம். இதுல எப்படி வைக்கிறாங்க அப்படின்னா general knowledge and psychology test இதுதான் வைக்கிறாங்க. அவங்க 70 மார்க்ஸ் இருக்கிறாங்க. எப்படிக்கு 140 வினாக்களுக்கு 70 மதிப்பெண் அப்படின்னு இருக்கு. 70 marks for 140 questions.
அப்போ இது 2 hours duration, 2 hours 30 minutes அப்படின்றது டூரேஷன். 140 கேள்விக்கு 2.5 மணி நேரம் ரிட்டன் எக்ஸாம் நடக்க போகுது உங்களுக்கு வந்தா. அப்போ 140 கொஸ்டின்ஸ் நீங்க எழுத போறீங்க. 70 mark. Each mark have half marks, each questions have. ஒவ்வொரு வினாவும் அரை மதிப்பெண் கொண்டதாக இருக்கிறது. அதனால நீங்க அதை தெரிஞ்சுக்கலாம். இது இல்லாம tamil எலிஜிபிலிட்டி வேற இருக்கு உங்களுக்கு வந்தக்கா. அந்த எலிஜிபிலிட்டி என்ன, எப்படி நம்ம நடத்த போறோம் அப்படின்றது எல்லாமே உங்களுக்கு சொல்றோம். இந்த டெஸ்ட்ல tamil எலிஜிபிலிட்டி நடத்த போறோம், ரிட்டன் எக்ஸாமுக்கான மார்க் ஸ்கோரிங் சப்ஜெக்ட் நடத்த போறோம் உங்களுக்கு வந்தா. tamil எலிஜிபிலிட்டி எப்படி நடக்கும், tamil எலிஜிபிலிட்டிக்கான பாடத்திட்டம் என்ன அப்படின்றத இங்க சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ tamil எலிஜிபிலிட்டிக்கான சிலபஸ் என்ன அப்படின்னு இங்க சொல்லியிருக்கோம். இது நீங்க பார்த்தா ஒரு முறை இந்த PDF attach பண்ணியிருக்கோம், அதை நீங்க பாருங்க, உங்களுக்கே தெரிய வந்தக்கா. அப்புறமா மெயின் ரிட்டன் எக்ஸாமினேஷன்ல சிலபஸ் இங்கிலீஷ் அண்ட் tamil ரெண்டுத்திலுமே உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்க உள்நோக்கி பார்க்கலாம், இது வந்து முழுசா வந்தக்கா. அப்புறமா இந்த இடத்துல தமிழ்லையும் பொது அறிவு பாடத்திட்டம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, நீங்க உள்நோக்கி பாருங்க. உளவியல் தேர்வுக்கான பாடத்திட்டம் என்ன அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு TNUSRB எனப்படுகின்ற தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம் பாடத்திட்டத்தை உள்வாங்கி இப்படி கொடுத்திருந்தாலும் இதை டீகோட் பண்றது எப்படி? இப்ப நமக்கு இந்திய அரசியல்ல இப்படி கொடுத்திருக்காங்களே, இது எப்படி டீகோட் பண்றது அப்படின்னு tnpsc தேர்வுக்கு தயாராவது போன்றே இந்த தேர்வுக்கும் தயாராகின்ற மாணவர்களுக்கு பயனுள்ள வகையில் உதவுவதற்காக அந்த சிலபஸ் அப்படியே டீகோட் பண்ணி என்ன படிக்கணும் அப்படின்னு 12 வாரங்கள், வாரந்தோறும் உங்களுக்கு தேர்வு, ஒவ்வொரு வாரமும் டெஸ்ட் உங்களுக்கு இருக்கு. அப்ப தமிழ்னு சொன்னா என்ன படிக்கணும், தமிழ்ல என்ன டாபிக் படிக்கணும், நீங்க ஒவ்வொரு வாரமும் நீங்க உள்நோக்கி பார்த்தா தெரியும் உங்களுக்கு வந்தா. ஃபர்ஸ்ட் வீக் அது என்னன்னா ஒவ்வொரு வாரமும் tamil, ஒவ்வொரு வாரமும் இங்கிலீஷ், ஒவ்வொரு வாரமும் சைக்காலஜி, உளவியல் ஒவ்வொரு வாரமும் இருக்க போகுது, ஒவ்வொரு வாரமும் ஜிகே இருக்க போகுது. ஸோ ஜிகே போடும்போது பாருங்க, ஜிகே என்ன தலைப்புல படிக்கணும் அப்படின்றது மட்டும் உள்வாங்கியிருக்கும். அதை மட்டும் நீங்க இது பண்ணிக்கோங்க பார்க்கலாம். அடுத்ததான் அறிவியல், வரலாறு இது இருக்கு, இந்திய அரசியல் பகுதிகள் அப்படின்னு இருக்கு. ஸோ இந்த ஒவ்வொரு வாரமும் சயின்ஸ் போடுறோம். ஆமா, ஜிகே வந்து ஒவ்வொரு வாரமும் இருக்க போகுது, சைக்காலஜி ஒவ்வொரு வாரமும் இருக்க போகுது, tamil, ஆங்கிலம், இந்த 4 கூறுகள் சேர்ந்ததுதான் உங்களுக்கு பாடத்திட்டம் இல்லையா? அப்ப தமிழ்ல இருந்து 10 கேள்வி, ஆங்கிலத்திலிருந்து 10 கேள்வி, சைக்காலஜில இருந்து 40 கேள்வி, ஜிகேல இருந்து மீதி இருக்கிற கேள்விகள் எல்லாம் ஜிகேல இருந்து வரப்போகுது உங்களுக்கு வந்தா. அப்ப 40 கேள்வி ஜிகே, 40 கேள்வி சைக்காலஜி, 10 கேள்வி tamil, 10 கேள்வி இங்கிலீஷ். ஒவ்வொரு வாரமும் 100 வினாக்கள் கொண்ட தேர்வு வந்திருக்கா. ஒவ்வொரு வாரமும் 100 வினாக்கள் கொண்ட தேர்வு. இப்படிதான் நாங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உங்களுக்கு கொண்டு போக போறோம் இந்த டெஸ்ட் கொஸ்டின் வந்தாக்கா. ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்லயுமே வித்தியாசத்தை நீங்க பார்க்கலாம். கொஸ்டின் பேப்பர் ஸ்டாண்டர்டை நீங்க கண்டிப்பா உணரலாம். படித்து கொண்டு வருகின்ற ஒவ்வொரு மாணவர்களுக்கும் எஸ்ஐ ஸ்டாண்டர்ட்ல நம்ம கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கும், last year model exam conduct பண்ணி மாணவர்கள் அத்தனை பேரையும் ஊக்குவித்து அனுப்பி வச்சோம். எண்ணற்ற கண்மணிகளை வெற்றி பெற்று பல்வேறு இடங்கள்ல லா அண்ட் ஆர்டர் மெயின்டைன் பண்ணக்கூடிய சார் ஆய்வாளர்களாக நம் கண்மணிகள் திகழ்கிறார்கள். அனைவருக்கும் அப்படி போன்று அதை போன்றே படிக்க வேண்டும் என்று உத்வேகம் கொண்டிருக்கின்ற ஒவ்வொருவர்களுக்குமான மிகச்சிறந்த களம் இந்த டெஸ்ட் ஷெட்யூல் அப்படின்றது. ஸோ வகுப்பில் படிக்கின்ற மாணவர்கள் மட்டுமல்லாது வகுப்புக்கு வர முடியவில்லை ஆனால் டெஸ்ட் எழுதணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கும் மற்றவர்களுக்கும் பயனுள்ள வகையில் இது இந்த போட்டி உலகத்தில் இருக்கின்ற அத்தனை பேரும் இந்த டெஸ்ட் அட்டன் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் tnpsc ப்ரோ பண்ணிட்டு இருப்பாங்க, ஆனா எஸ்ஐ தேர்வு எழுதணும்னு ஆசை இருக்கும். அப்ப என்ன பண்றதுன்னா அதை படிச்சுட்டு இந்த ஒரு டெஸ்ட் பேட்ச் எழுதுனா அவங்களுடைய நிலைப்பாடு என்னன்னு தெரியும். அதற்கானது தான் இதுல நீங்க கம்ப்ளீட்டா சிலபஸை வந்து டீகோட் பண்ணிருக்கோம். சைக்காலஜி நீங்க ஒவ்வொரு வாரமும் பார்த்தீங்கன்னா சைக்காலஜில எதை படிக்கணுன்றதை டீகோட் பண்ணிருக்கோம், சயின்ஸ்ல எதை படிக்கணுன்றதை டீகோட் பண்ணிருக்கோம். இப்படிதான் உங்களுக்கு டெஸ்ட் கொண்டு போக போறோம் வந்தா உங்களுக்கு வந்தக்கா. ஸோ ஹிஸ்டரியில எதை படிக்கணும், அப்புறம் புவியியல் எதை படிக்கணும், ஒவ்வொரு பாடத்திட்டத்திலையும் ஜிகே அப்படின்றதுல பொது அறிவு பார்த்தீங்கன்னா 100 தலைப்புகளை உடைச்சிருக்கோம். ஜிகே அப்படின்ற நடப்பு நிகழ்வுகள் என்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்றத 100 தலைப்புகளை உடைச்சிருக்கோம். உடைச்சி அதுக்கு கிளாஸ்ல நோட்ஸ் கொடுத்து 10 10 தலைப்பு ஒவ்வொரு டெஸ்ட்ல கொண்டு போயிட்டே இருக்கும் வந்தாக்கா. எளிமையா படிக்கலாம் நீங்க வந்தாக்கா. நோபல் பரிசு 2024 இது ஒரு இன்ஃபர்மேஷன். இந்திய பிரதமருடைய அவங்களுடைய நினைவிடங்கள் எங்கெங்க அமைந்திருக்கிறது அது ஒரு இன்ஃபர்மேஷன். புகழ்பெற்ற அருங்காட்சியகங்கள் எங்கெங்க இருக்கு அது ஒரு தகவல். அதை அடிப்படையா வச்சுதான் இந்த டெஸ்ட் ஷெடியூல் அப்படின்றத போட்டிருக்கு. ரொம்ப அற்புதமான டெஸ்ட் ஷெடியூல் இந்த ஷெடியூல் வந்தாக்கா. ஏன்னா சிலபஸ் வந்து மேலோட்டமா இருந்தாலும் கூட அந்த சிலபஸை கம்ப்ளீட்டா டீகோட் பண்ணி உள்ள கொண்டு வரோம். உங்களுக்கு வந்தா டீகோடிங் ஆஃப் சிலபஸ் பண்ணி தான் முழுமையா உள்ள கொண்டு வந்தாச்சு. இதை நல்ல முறையிலே பயன்படுத்தி கொண்டு தேர்வு எழுத நினைக்கின்ற அத்தனை பேருக்குமான மிகச்சிறந்த களம் இது வந்தாக்கா. நல்ல நிலையில் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் நண்பர்களே. நீங்க அத்தனை பேர் வந்தா ஒவ்வொரு வாரமும் தேர்வு நடைபெறப் போகிறது. அப்ப இந்த தேர்விலே பயணித்து சேருவது எப்படி அப்படின்னு நிறைய பேர் அடுத்த கேள்வி கேட்பீங்க. இந்த டெஸ்ட் பேட்ச்ல எப்படி சேரணும் அப்படின்னு சொன்னா நம் பயிற்சி மையத்தினுடைய இணையதளம் இருக்கிறது. www.annaiasacademy.com அப்படின்னு ஒரு இணையதளம் இருக்கு. இந்த இணையதள முகவரியில நீங்க போனீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த இணையதள முகவரியில நீங்க போகும்போது உங்களுக்கு சொல்லும் அட்மிஷன் லாகின் பண்ண சொல்லும். லாகின் பண்ண சொல்ல அட்மிஷன் அப்படின்னு கேட்கும். அட்மிஷன் போய் கிளிக் பண்ணீங்கன்னாக்கா அதுல எதுல அட்மிஷன், கோர்ஸா டெஸ்ட் பேட்சா அப்படின்னு கேட்கும். டெஸ்ட் பேட்ச் அப்படின்னு கொடுக்கலாம். டெஸ்ட் பேட்ச்னு கொடுத்த உடனே நீங்க எதுக்கு tnpsc யா இல்ல டிஎன்யூஎஸ்ஆர்பியான்னு கேட்கும். டிஎன்யூஎஸ்ஆர்பி அப்படின்னு கொடுத்து அது ஒரு அப்ளிகேஷன் ஓப்பன் ஆகும். அதுக்குள்ள சாதாரணமா உங்க பேரு, ஃபர்ஸ்ட் நேம், லாஸ்ட் நேம், அப்பா பேரு, ஃபோன் நம்பர், போட்டோ அப்படின்னு கேட்கும். ஃபில்அப் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னாக்கா நீங்க இந்த டெஸ்ட் பேட்ச்குள்ள போய் ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ இது டெஸ்ட் பேட்சாகவும் நடக்க போகுது, கிளாஸ் கோர்ஸாகவும் நடக்க போகுது. மிகச்சிறந்த குறைந்த கட்டணத்தில் இந்த தேர்வு உங்களுக்கு அறிவிச்சிருக்கோம். மொத்தமா எழுதி முடிச்சுட்டு திருப்புதல் எப்படி பண்றோம் அப்படின்னு சொன்னா, இந்த பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, பயாலஜி ஒரு திருப்புதல், வரலாறு, புவியியல், பொது அறிவு ஒரு திருப்புதல், இந்திய ஆட்சியல் பொருளியல் ஒரு திருப்புதல், கணிதம், உளவியல் முழுமையமா ஒரு திருப்புதல். பாருங்க பக்கம் இப்படிதான் உங்களுக்கு சிலபஸ் வந்து ரிவைஸ் பண்றதுக்கான கூறுகள். இதை விட ரொம்ப சாத்தியமான முறையில செய்யவே முடியாது. அப்படி ஒரு ரிவிஷன் கொடுத்துட்டே இருக்கும். அந்த ரிவிஷன் முடிச்சதுக்கு அப்புறமா மாடல் எக்ஸாம் அப்படின்னு அனௌன்ஸ் பண்றோம். 3 மாடல் எக்ஸாம் இருக்குது வந்துப்பா. ஸோ இந்த மாடல் எக்ஸாமுடைய கோர்ஸ் வந்து செப்பரேட். இதுல நீங்க டெஸ்ட் ரிவிஷன் பேட்ச் வரைக்கும் டெஸ்ட் எழுதிக்கலாம். 2000 வினாக்கள் உங்களுக்கு வந்தக்கா, 2000 வினாக்கள் உங்களுக்கு 22 தேர்வுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுவும் போக போகுது. ஸோ நம்பர் ஆஃப் டெஸ்ட் நீங்க அழகா உள்வாங்கிட்டு ஈஸியா நீங்க படிச்சு பாஸ் பண்ணிட்டே போகலாம். ஒவ்வொரு வாரமும் நடைபெறுகின்ற தேர்வுல உங்களுக்கு 100 வினாக்கள், திருப்புதல் தேர்வுல இருந்து 140 வினாக்கள் வரப்போகுது. ஒவ்வொரு இதுலயும் திருப்புதல் தேர்வுல இருந்தா 140 கொஸ்டின்ஸ் வரப்போகுது. மொத்தம் 2000 வினாக்களை மேற்கொள்ள போறீங்க. கடைசியில போய் மாடல் எக்ஸாம் பின்னாடி உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க டேட் எப்போ என்னன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த டெஸ்ட் ஷெட்யூல் ஜாயின் பண்ணி அழகா படிச்சுக்கோங்க. கிளாஸ்ல படிக்கிற மாணவர்களும் இதை உற்று நோக்கி உள்வாங்கி கிளாஸ்ல படிக்கிறவங்களும் இந்த நோக்கத்துக்கு ஏற்கனவே உங்களுக்கு ஒவ்வொரு வாரமும் தேர்வு போயிட்டே இருக்கு. அந்த தேர்வு போயிட்டு இருக்கிற அதே சமயத்துல இப்ப கிளாஸ் கூட சேர்ந்து இந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு கிளாஸ் கொண்டு போக போறோம். இது நல்ல முறையில பயன்படுத்திக்கோங்க. மிக்க நன்றி கண்மணிகளே. வாருங்கள், வெல்லலாம், வென்ற பின்பு அணிந்து கொள்ளலாம் காக்கி சட்டை, நாம் நடைபெறலாம் மிடுக்கோடு. நன்றி. பார்க்கலாம், களத்தில் சந்திப்போம்.